வணக்கம் நேயர்களே, இது புல்லுக்காட்டு வலசையிலிருந்து Pon Sivakumar, OVM TV YouTube channel. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது தென்காசி மாவட்டம் புல்லுக்காட்டு வலசையில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முப்புடாதி அம்மன் கோயில். அதுவும் குறிப்பாக இன்றைக்கி என்ன நிகழ்வு அப்படின்னா கால் நாட்டுதல் மற்றும் காப்பு கட்டுதல். காப்பு கட்டுதலுக்கான நிகழ்ச்சி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முத்தமிழ் சவுண்ட் சர்வீஸோட ஆம்பிளிஃபயர்லாம் பார்த்துட்ருக்கோம். தேரோட்டத்துக்கான இதுதான் தேர். தேர் நிலையத்திலிருந்து சோதனை ஓட்டம் பண்ணி பார்க்குறாங்க ஊர் பெரியவர்கள், நாட்டாமைகள்லாம். தேர் நிலையத்திலிருந்து இப்போ தான் தேர் வெளியே எடுக்கிறோம். இன்னும் 2 நாளில் இதை நாங்கள் எங்கள் ஊரணியில் போய் குளிப்பாட்டிட்டு வருவோம். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். சின்ன வயசு ஞாபகம் அப்படி ஞாபகத்தில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது முத்தமிழ் சவுண்ட்ஸோட ஜீப்பு. இந்த ஜீப்பில் இருந்து தான் உங்களுடைய மைக் செட்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் அங்கேருந்து கொண்டு வந்து இந்த கோயிலில் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சாரம் போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மைக் செட்டு, சீரியல் செட்டு அப்படியே சொர்க்கம் மாதிரி மின்னும். கோயிலுக்கு மேலே பாதிக்கு மேலே சாரம் போட்டிருக்காங்க. இந்த சாரத்துல எல்லாம் கட் அவுட்டுகள் இருக்கும். ஆமாங்க, ஊர் திருவிழானாலே மகிழ்ச்சி தான். ஒரு தாய் பிள்ளையாகி தேர் இழுத்து ஒன்றாக வடம் பிடிச்சி கோயில் வாசலில் வந்து நிப்பாட்டுற நிகழ்வு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடு தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது கோயில் வாசலில் இருக்கக்கூடிய வண்ண வண்ண கோலம். இந்த கால் பாதம் முப்புடாதி அம்மனே நடந்து வந்தது மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு ஏற்படுத்துது. அழகான மயில், மயிலோட வாயில தாமரை பூ இருக்குது. கோயில் வாசல், கோயிலுடைய எழில்மிகு தோற்றம். உண்டியிலேருந்து அப்படியே மேலே பார்த்தோம் அப்படின்னா ஒரு யானை காவலுக்கு நிற்கும். ரெண்டு பக்கமும் ரெண்டு யானை இருக்குது. அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா கல் மண்டபம், அழகான கல் மண்டபம். இதுதாங்க கால் நாட்டுதல். அதுக்கான சிறப்பு பூஜை இப்போ நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம எதிர்பார்த்துற அந்த கால் நாட்டுதல் பூஜை நடக்க இருக்குது. அதனைத் தொடர்ந்து எல்லாரும் கையில் மஞ்சள் கயிறு அதெல்லாம் வச்சு காப்பு கட்டுவாங்க. இதுதான் திருவிழாவுடைய முதல் தொடக்கம். எங்கள் கோயில் எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
முப்புடாதி அம்மனுக்கு பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் அம்மன். பக்தி பரவசத்தோட எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் முப்புடாதி அம்மனை கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பச்சை பட்டு உடுத்திய முப்புடாதி அம்மனுக்கு தீபாராதனை காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கையோடு வணங்குறவங்க இந்த நிமிஷத்தில் நீங்கள் வேண்டுறதை கேளுங்க, கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். புல்லுக்காட்டு வலசையில் முப்பெரும் தேரோட்டம் நடைபெறும். முப்புடாதி அம்மன், சந்தனமாரியம்மன், முத்தாரம்மன் மூன்று அம்மன்களுக்கும் சிறப்பான முறையில் தேரோட்டம் நடக்கும். தொடர்ந்து அந்த வீடியோக்களை நம்ம சேனலில் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பூஜை நடக்கிற அம்மன் சிலை தான் தேரில் பவனி வருவாங்க. ஆலய மணி ஓசை அற்புதமாக ஒலிக்குது. வைரவருக்கு சிறப்பு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு அதிசயம் நடக்கும் பாருங்க. அந்த வைரவரை தரிசிக்க இப்போ ஒரு வைரவர் வந்துருவார். அந்த வந்துட்டார் பாருங்க. பைரவருடைய வாகனம் நாயின்னு சொல்லுவாங்க. இதோ அந்த அதிசயம். ஆமாங்க, நம்ம எதிர்பார்த்த அந்த நிகழ்வு சித்திரை திருவிழாவின் தொடக்க நிகழ்வு.
காப்பு கட்டுதல் அப்படிங்கிற நிகழ்வு பந்தக்கால் நட்டுதல் அப்படின்னு சொல்லலாம். ஊர் பெரியவர்கள், நாட்டாமைகள், நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக அந்த காப்பு கட்டுற அந்த குழிக்கு வந்து பால் ஊற்றுற நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் தங்களுடைய பங்குக்கு அந்த பால் ஊற்றுற நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. மங்களகரமாக இருக்குது பாருங்கள். இது எங்கள் சொந்த ஊர் புல்லுக்காட்டு வலசை. புல்லுக்காட்டு வலசைனா தென்காசி மாவட்டத்தில் எல்லோருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். புல்லுக்காட்டு வலசை ஊரில் உள்ள மக்கள் இப்போ நீங்கள் இந்த வீடியோவை எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஊரில் நிறைய இன்ஜினியர், டாக்டர், வக்கீல், டீச்சர்ஸ்லாம் இருக்கீங்க. நிறைய விவசாயிகள், பெயிண்டர்ஸ் எல்லாம் வெளியூரில் ஒர்க் பண்ணுறீங்க. வெளியூரில் இருந்து இன்றைக்கி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எங்கே இருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிற அந்த உங்கள் ஊர் பேரை கமெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஒற்றுமை நிகழ்வாக கால் நாட்டுதல் நடந்தாச்சு. எல்லாரும் தொட்டு கும்பிட்றாங்க. அடுத்ததாக சிறப்பு பூஜை. சிறப்பு பூஜையில் அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து அந்த ஆரத்தியை பக்தர்கள் எல்லாம் தொட்டு வணங்குற காட்சி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். முத்தமிழ் மைக் சவுண்ட், இந்த சவுண்டில் மைக் செட்டில் இப்போ இந்த வருடம் நான் எழுதின புதிய பாட்டை இப்போ போட போகிறோம். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் இந்த முப்புடாதி அம்மனுக்காக ஒரு பாடல் எழுதி அதை ஒலி அமைத்து இசை அமைத்து எல்லாம் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருட பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரையில் தேரோடும் தேர் பார்க்க ஊர் கூடும் ஊரோடு ஊர் சேர்ந்து உன் பேரே தினம் பாடும் முப்புடாதி அம்மா எங்கள் முப்புடாதி அம்மா அப்படிங்கிற பாட்டை இந்த வருடம் நம்ம எழுதி வெளியிட்டிருக்கிறோம்.
அந்த பாட்டை அடியன் தான் எழுதியிருக்கிறேன். நெல்லை காந்தி அப்படிங்கிற ஒரு இசையமைச்சிருக்கிறாரு. நெல்லை கீனா அப்படிங்கிறவர் பாடியிருக்கிறாரு. கண்டிப்பாக அந்த வீடியோ மேக்கிங் வீடியோ இதில் இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஊரோட ஒற்றுமை, செழிப்பு இதெல்லாம் காட்டுறதுக்காக, சமுதாய நல்லிணக்கம் காட்டுறதுக்காக நடக்கக்கூடிய சித்திரை திருவிழாவுடைய முதல் நாள் நிகழ்வை இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். தன் வீட்டு குழந்தைகளுக்கு அந்த வீட்டு பெரியவங்க காப்பு கட்டுறாங்க. தம்பி ராஜன், சரண், பிரகதி பாப்பா. காப்பு கட்டுறதோட நோக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு என்வி சாப்பிட கூடாது, ஒரு கட்டுப்பாடு தான். அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு வேண்டிய நேர்த்திக்கடன் நிறைவேறதுக்காக விரதம் இருக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த காப்பு கட்டுதல். சின்ன குழந்தைங்க, கும்மி பாட்டு பாடுறவங்க, முளைப்பாரி எடுக்கிறவங்க எல்லோரும் இந்த காப்பு கட்டிக்கிடுவாங்க. ஊர் நாட்டாம எல்லாருக்கும் மஞ்சள் துண்டு, கயிறு, மஞ்சள் தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. எல்லோரும் பக்தி சிரத்தையோடு வாங்கி தன்னோட கையில் கட்டிக்கிறாங்க. எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மூன்று தெய்வங்களுமே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் தான். நீங்கள் இருந்தாலும் வரும்போது எங்கள் ஊருக்கு வந்து முப்புடாதி அம்மன் கோயில், முத்தாரம்மன் கோயில், சந்தனமாரி அம்மன் கோயில்லாம் வந்து ஒரு தடவை சாமி கும்பிட்டு பாருங்கள். நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் மூன்றாம் செவ்வாய் இந்த திருவிழா நடக்கும். மறக்காமல் கண்டிப்பாக வாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ இந்த நிமிஷம் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
தம்பி சரண் காப்பு கட்டுறாப்புல. நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுடைய பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் இந்த திருவிழாக்கள் மூலமாக தான் கற்றுக் கொடுக்கப்படுது. நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது புல்லுக்காட்டு வலசை முப்புடாதி அம்மன் சித்திரை திருவிழாவுடைய காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து இன்னும் மற்ற நிகழ்வுகளை நாம் பார்க்க நம்முடைய OVM TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். புல்லுக்காட்டு வலசை ஸ்ரீ முப்புடாதி அம்மன் கோயில் chithirai thiruvizha காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் இனிதே துவங்கியது. பக்தி பரவசத்துடன் பொதுமக்கள் அந்த காப்பு கட்டும் கம்பினை தொட்டு வணங்கிட ஊர் நாட்டாமைகள் முன்னிலையில் chithirai thiruvizha கோலாகலமாக துவங்கியது. சித்திரை திருவிழாவின் முழு நிகழ்ச்சியையும் காண நமது OVM TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து அனைத்து வீடியோக்களையும் நமது OVM TV சேனலில் கண்டுகளியுங்கள். முப்புடாதி அம்மனின் அருளை பெறுங்கள்.